ரோஹிணி மீனா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, பூ கொஞ்சம் வேணும் மீனா, நீங்கள் கொண்டு வந்து கடையில் டெய்லி கொடுத்துருங்க எங்களுக்கு அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் பூ கொண்டுக்கிட்டு போகிறாங்க. போகையில் என்ன பண்ணுறாங்க, ப்ரௌன் மணியை பார்த்துட்றாங்க, கறிக்கடை மணியை பார்த்துட்டு இவர் வந்து ரோஹிணியோட மாமா மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. நினச்சிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகும்போது அவர் தப்பிச்சு போய் ரோஹிணி கடையிலேயே இது பண்ணிடுறாரு. அதுக்கு முன்னாடி மனோஜ் என்ன பண்ணிடுறாரு, நான் கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது ரோஹிணி, நான் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புறாரு. அப்போ மணியும் போய் உள்ளே போகிறாரு. நீங்கள் எங்கே இங்கே வந்தீங்க அப்படின்னு வித்யாவும் ரோஹிணியும் கேட்குறாங்க. அதுக்கு இல்லைப்பா, இந்த அந்த பொண்ணு இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குமே, அந்த பொண்ணு என்னை துரத்திக்கிட்டே வருது அப்படிங்கும். அப்போது மீனா வர்றாள் கடைக்கு, ஐயையோ வந்துட்டாளே அப்படின்ட்டு இந்த வித்யா என்ன பண்ணுறாங்க, ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் ஒளிய வச்சிடுறாங்க. அப்போங்க முத்து என்ன பண்ணுறாரு, செல்வத்துக்கு ஃப்ரிட்ஜு தேவைன்ட்டு மனோஜ் கடைக்கு வராரு. மனோஜ் என்ன பண்ணுறாரு, இங்கே வந்து இன்ஸ்டால்மெண்ட்டுக்கெல்லாம் ஃப்ரிட்ஜு கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ இது முத்து சொல்கிறாரு, சரி நான் கேஷ் கொடுத்தே வாங்கிக்கிறேன், அந்த அந்த ஃப்ரிட்ஜை கொடுக்கும்போது அந்த ஃப்ரிட்ஜு கொடுக்க முடியாதுன்னு வித்யா சொல்கிறாங்க. நீ ஓனரா மனோஜ் ஓனரா, என்னடா மனோஜ் கொடுக்க மாட்டேங்க இந்த பொண்ணு அப்படின்னு, இது நான் வந்து ஏற்கனவே பே பண்ணிட்டேன் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜை வந்து திட்டிவிட்டு முத்து வெளியே வந்துடுறாரு. இருடா செல்வம், உனக்கு வேறு கடையில் வாங்கி தரேன் அப்படிங்கிறாரு. இங்கே மீனா வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த யோசனையிலே நிற்கிறாங்க. அப்புறம் வந்துடுறாங்க, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இங்கே ரோஹிணி என்ன பண்ணுது, மணியை கூப்பிட்டு ஏங்க இங்கே வந்தீங்க அப்படின்னு. பாப்பா உன்னை பற்றி எனக்கு தெரியலை, நீ உண்மையிலேயே என்னை நடிக்க வச்சேன்னு நான் நம்பினேன், ஆனால் நீ வந்து மணிரத்னம் படத்துலலாம் என்னை சேர்க்கலை, உன்னுடைய கதைக்கு என்னைய வந்து யூஸ் பண்ணிக்கிட்ட, உன்னுடைய மாமாண்டு என்னைய நடிக்க வச்சிருக்க, அது எனக்கே புரியலை பாப்பா அப்படின்ட்டு வருத்தமாக சொல்கிறாரு. அதை பார்த்துட்டு ரோஹிணிக்கு ஏதோ மாதிரி ஆயிடுச்சு. இல்லை இல்லைங்கிறாங்க ரோஹிணி. இல்லை பாப்பா, நீ வந்து உனக்கு வந்து ஏதோ பிரச்சனை, உன் வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை, அதனால் என்னை யூஸ் பண்ணிக்கிட்ட, சரி நான் அது கிராமத்துக்கு வந்தேன்ல அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் உன் வாழ்க்கையில் எதுலேயுமே தலையிட மாட்டேன், உன்னை பற்றி நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஐயோ பாவண்டி இவர் அப்படின்ட்டு ரோஹிணி சொல்கிறாங்க நித்யா கிட்ட. சரி சரி இனிமேல் தலையிட மாட்டார், ஆனால் முத்து வந்து முத்து கண்ணுலேயும் மீனா கண்ணுலேயும் இவன் படாமல் இருக்கணும் இந்த ஆள் அப்படிங்கிறாங்க நித்யா. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எல்லாம் சாப்பிட்டு முடித்த கையோட என்ன பண்ணுறாங்க, மொட்டை மாடியிலேருந்து யோசனை பண்ணிக்கிட்டே நிற்கிறாங்க மீனா. என்ன ஆச்சு, அவர் நம்ம பார்த்தது வந்து ப்ரௌன் மணியை தான் பார்த்தோம், அதாவது ரோஹிணியோட மாமாவை தான் பார்த்தோம், பின்னாடியே போனோம் ஆளை காணோம், அவர் எங்கே போனார், ஏன் நம்மளை கண்டு ஓடணும், அப்பண்டா அவர் வந்து ரோஹிணியோட மாமா தானா அப்படின்ட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ முத்து வந்து மீனா மீனான்னு கூப்பிடுறாங்க. மீனா மீனான்னு கூப்பிடும்போது காதில் வாங்காமல் நிற்கிறாரு நிற்கிறாங்க மீனா. அப்போ வந்து முத் மீனா வந்து மீனா வந்து மீனா அப்படின்னு தட்டி விட்றாரு. என்னங்க அப்படிங்கும்போது, என்ன ஏன் இப்படி நிற்கிற, எனக்கு சாப்பாடு போடு அப்படிங்கிறாரு. இல்லை இல்லைங்க, வ வ இந்த வந்து போடுறேங்க உங்களுக்கு, நான் ஒரு யோசனையில் இருந்தேங்க. என்ன யோசனை, நான் பூ கொண்டு போனேன் இல்லைங்க, அப்போ வந்து அவர் ரோஹிணியோட மாமாவை பார்த்தேன், நடந்து வந்துக்கிட்டு இருந்தார், என்ன கண்டதும் ஓடி ஒளிஞ்சிட்டாரு, பின்னாடியே நான் ஃபாலோ பண்ணிகிட்டே போனேன், ஆனால் அவர் எங்கே போனார்னே தெரியலைங்க, எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குங்க, அந்த ஃப்ரிட்ஜை வேற திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அவங்க வித்யா. அப்போ வந்து அவர் அந்த கடைக்கு தான் போனாரா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ஏற்கனவே டவுட்டாக தான் இருந்துச்சு மீனா, அவர் அந்த ஊரில் கிராமத்தில் பாட்டியோட ஊருக்கு வந்தார்ல, அப்போவே அவர் எக்கு தப்பாக தான் உளறினார். நானும் தண்ணியை வாங்கி ஊற்றி அவர்கிட்டேருந்து உண்மையெல்லாம் கறக்கலான்னு பார்த்தா கறக்க முடியலை. அதுக்கப்புறம் என்னாச்சுண்டா, அதுக்கப்புறம் தான் த நடந்ததெல்லாம் தெரியுமே. இந்த பொ இந்த பொண்ணு பார்லர் அம்மா இருக்குல்ல, அது எதையோ மறைக்குது மீனா அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து ரோஹிணி ஒட்டு கேட்டாங்க. ஒட்டு கேட்டு இவங்க என்ன பேசுகிறாங்கடா, ஐயோ முத்துக்கு வந்து இது தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடுச்சே, இப்போ வந்து மணியை வந்து இங்கேயே வைக்கக்கூடாது, எதையாவது காசு கொடுத்து அவரை வெளியூருக்கு அனுப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே கீழே இறங்கி வர்றாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க வந்து மாமா பேசுகிற மாதிரி வீடியோ காலில் பேச வைக்கிறாங்க. அவரை ப்ரௌன் மணியை பேச வைக்கிறாங்க ரோஹிணி. இந்த பேசுங்க எங்கள் ஆன்ட்டிக்கிட்ட பேசுங்க அப்படிங்கிறாங்க. இவங்க உடனே இழிச்சுக்கிட்டு விஜயாவும் ஒன்றுமே தெரியலை விஜயாவுக்கு, இழிச்சுக்கிட்டு வாங்க சம்மந்தி, எப்போ வந்தீங்க சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா சம்மந்தி அப்படின்னு வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்கு. ஆ நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க முத்துக்கிட்ட, இங்கே பாருங்கள் இப்போ வந்து இவர் வீடியோ காலில் பேசுகிறாரு அப்படிங்கும்போது அப்போ உடனே முத்து சொல்கிறாரு, மீனா உனக்கு உலகத்தை பற்றி தெரியலை, நிலவில் உட்காந்துக்கிட்டு கூட விண்வெளியில் உட்காந்துக்கிட்ட வீடியோ அதாவது ஒரு கடையில் உட்காந்துக்கிட்டு நான் விண்வெளியில் உட்காந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பக்கத்து தெருவில் நின்றுக்கிட்டு இந்த ஆள் ஃபோன் பண்ணி நான் தான் மாமா பேசுகிறேன், மைனர் பேசுகிறேன்னு சொல்லலாம். ஆனால் இது உண்மை கிடையாது மீனா, இந்த ஆள் இங்கே தான் இருக்கிறாரு, சும்மா நம்மளை வந்து நம்ப வைக்கிறதுக்காக இந்த பார்லர் அம்மா நம்மளை வந்து ஏதோ பகடைக்காயாக யூஸ் பண்ணுது, புரியுதா உனக்கு? ஆனால் வந்து இவர் வந்து ப்ரௌன் மணி கிடையாது, இதை நான் கண்டுபிடிக்கிறேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சொல்லிவிட்டு அவர் சவாரி போயிட்டுருக்கார் முத்து. முத்து சவாரி போயிட்டு இருக்கும்போது ஒரு கடையில் நிறுத்துறாரு, ஒரு டீ குடிக்க நிறுத்துறாரு. பக்கத்தில் தான் ப்ரௌன் மணி கறி வெட்டிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து கண்டுக்கலை முத்து, பார்க்கல. ஆனால் வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு அந்த அவங்க சொல்கிறாங்க, பேசஞ்சர் சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து பிஸ்கெட் ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படிங்கும்போது திரும்பி பார்க்குறாரு. அப்போ ப்ரௌன் மணி நிற்கிறாரு. அப்படியே அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துடுறாரு.